அழகு புள்ள இனியால். இப்போ என்ன பண்ணீங்க தெரியுமா நீங்கள்? அச்சா அச்சா காணாமா? சரி நான் எடுத்துறேன், இந்தாங்க. இங்கே ஆ அம் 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 அம். ஆ அப்பாவுக்கு ஆ போடுங்க. ஆ ஆ ஆ. சரி சரி நான் எடுத்துறேன், இப்போ எடுத்துறேன். அப்பா இப்போ திராட்சை சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அதை வந்து உங்களுக்கு ஒன்று கொடுத்தேன், சரியா? உங்களுக்கும் ஒன்று கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அப்பாவுக்கு ஊட்டி விட வந்தீங்க. அப்போ கேமரா எடுக்க முடியல. இப்போ கேமரா எடுத்தால் ஊட்டி விட வரல. ஆ அம் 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 அம். ஆ அம் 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 அம். ஆ ஆ கொடுங்க அப்பாவுக்கு. அழகா இங்கே பாருங்க சாமி, சாமி அப்பா சாப்பிட்ற பாருங்க, இங்கே பாருங்க. இணைஞ்சு எடுக்கிறீங்களா? ம் ஆ கொடுங்கடி அப்பாவுக்கு. அழகெல்லாம் ஆ கொடுங்க, அழகெல்லாம் ஆ கொடுங்க அப்பாவுக்கு, ஆ கொடுங்க. ஆ பிணைஞ்சு சாரே எடுத்துக்கிட்ட நீ ஒரு திராட்சையில் கீழே விழுந்துச்சு போ. ம் ம் ம். அச்சா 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 அழகு சாப்பிடுது, திராட்சை சாப்பிடுது. அச்சா நல்லா இருக்குதுங்களா? அச்சா சிரிப்பு பாருங்க, இங்கே பாருங்க. அச்சா திராட்சை பிடிச்சிருக்குதா அழகுக்கு? அச்சா சரிங்கடா, சாப்பிடுங்கடா. அழகு உங்களுக்கு தான் இல்லை, அழகுக்கு தான் இல்லை. சாப்பிடுங்க சாப்பிடுங்கடா. ஆ ஆ அச்சா அச்சா, இப்போ கொடுக்க வந்துச்சு, இப்போ கொடுக்க வந்துச்சு. சரி சரி, அப்பா கத்தலை கொடுங்க. ஆ சரி கொடுங்க கொடுங்கடியோ. ஆ அழக ஆ ஐயோ ரெக்கார்ட் ஆச்சா என்னன்னு தெரியலையே, கொடுக்க வந்துச்சு இப்போ. ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க பாரு, நீ எப்படி தின்னுட்டு இருக்கிறீன்னு பாரு, இங்க பாரு. சிந்தே இங்க வா, உன் புள்ள திராட்சை சாப்பிட்றா. திராட்சை சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்குதா? அளவுக்கு திராட்சை பிடிச்சிருச்சுங்கடோ. ம், உங்களுக்கு தான் அது திராட்சை, உங்களுக்கு தான். ம் சாப்பிடுங்க, அப்பா கொஞ்சம் ஊட்டி விடுங்க. ஆ ஆ ஆ ஆ கை வருது வருது, கை வருது. இந்த கை அந்த கையை பிடிச்சிக்கிச்சு. ஆ ஆ ஜோ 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 கீழே போட்டுருச்சுங்களா. ம் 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 ம். ஏ சிந்தே இங்கே வா, புள்ள முதல்ல திராட்சை சாப்பிட்டுட்டு இருக்கிறா, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற? திராட்சை சாப்பிட்றேன் நாங்கள், திராட்சை டேஸ்ட் நல்லா இருக்குது எங்களுக்கு.
திராட்சை சாப்பிட்டீங்களாடி தங்கா? அம்மா காஃபி எப்ப போயிருந்த எங்க?
அழகெல்லாம் திராட்சை சாப்பிடுதுங்கடோ, பிணைஞ்சு பிணைஞ்சு சாப்பிடுதுங்க திராட்சைய. அழகா. ஆமாங்கடா, ஆமாம்,
வாயில வச்சலா நம்ப மாட்டேன். ஏன்னா அவளுக்கு சோறு ஊட்டுறது நானு.
நிஜமாக தான். எங்கள் வார பிணைஞ்சு அப்படியே வாயில் 2 டைம் வச்சு டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம்
அதைத்தான் சொல். கதவு அப்படியே காலை வச்சு தள்ளி விடு. கதவு காலை வச்சு தள்ளி விடு.
உடம்பு பூரா ஆக்கிக்கிட்டு வட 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 வடான்னு. அழகா ஏச்சே ஏச்சே பிணைஞ்சு எடுத்து தோலை மட்டும் எடுத்துட்டேன். கூட அப்போ வேறு தரேன்.
வேற தரது இருக்கட்டும், படுக்கிற இடம் என்னோடது. எறும்பு வந்தா எனக்கு தான் ஃபஸ்ட் வரும்.
ஏண்டி புள்ள திராட்சை திங்கிறது பெருசா, நீ படுத்து தூங்குறது பெருசா? கையிலே வச்சிருக்கிறீங்களா? இந்தாங்க இந்தாங்க, இதையே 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 டேஸ்ட் பண்ணுங்க. இருங்கடா அழகு. டே
விடுங்க கையில.
அதை மட்டும் விட மாட்டேங்கிறியா? கையில் கொடுக்கறதுக்கு மட்டும், ஊட்டி விடுறதுக்கு மட்டும் நீயே தான் சாப்பிடணுமா?
Touch, feel and eat.
ம்
நகரத்துலேயே ஒத்திக்கிச்சு. டாடி யாரு எடுங்க.
கொஞ்சம் சாப்பிட்டீங்க. சரி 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 சரி, ஓகே. திராட்சை சாப்பிட்டதே போதும். டாட்டா. அப்பாவுக்கு ஊட்டி விட்டதுக்கு thank you.
Tata. Thank you.
ம் டே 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 கேமரா பிடுங்காதடா.
Tata.
ஆமாடா, நீ தான்டா.
Tata.
Tata.
Cheers.
நீ திராட்சை திங்கிற, உங்கள் அம்மா பிஸ்கட் திங்கிறா. Tata.
Tata.
Okay, tata.
Tata.
Tata சொல்லுங்க.
Tata.
Where are you going? Where are you going?
அது தனியாக எடுக்கணும் அவளை.
<laughs> Okay, tata. INIYAAL.